விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஹவுதிக்கள் மிக முக்கியமான தாக்குதல் ஒன்றை நடாத்தியிருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். அது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைத்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே இஸ்ரேலோடு தொடர்பினை பேணிய மற்றும் ஒரு வர்த்தக வணிக கப்பல் இப்போது சர்வதேச கடல் மார்க்கத்தில் செங்கடல் பகுதியிலே தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனை பிரித்தானியாவிலிருந்து இயங்கக்கூடிய கடல் பாதுகாப்பு சார் முகவர் கண்காணிப்பு நிறுவனமான யூகேஎம்டிஓ நிறுவனமும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. அதன் அடிப்படையிலே ஏவுகணைகளை கொண்டு இந்த கப்பலை தாம் துளைத்துள்ளதாக ஹவுதிக்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது யேமனினுடைய துறைமுக நகரான மோக்காவிலிருந்து நாற்பத்தி எட்டு மைல் தொலைவிலே, குறிப்பாக நாற்பத்தெட்டு கிலோமீட்டர்கள் என்று சொல்கிறார்கள், ஐம்பத்தி ஏழு மைல் அளவிலே தொலைவிலே தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனை உடனடியாக ஹவுதிக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதாவது ஹவுதிக்கள் அறிவிக்கவில்லை, இதனை தாங்கள் தான் நடாத்தினோம் என்று பின்னர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது தாங்கள் நடாத்திய ஒரு ஏவுகணை தாக்குதலில் தான் இடம்பெற்றிருக்கிறது என்று. ஏமனினுடைய அல் முகா துறைமுக பகுதியிலிருந்து மேற்கே இருபத்தைந்து கடல் மைல் தொலைவு என்று சொல்லப்படுகிறது. ஐம்பத்தி ரெண்டு என்று நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டிருந்தேன். அது ஒரு அறிவிப்பில் எவ்வாறு இருந்தது, இருபத்தைந்து என்று யூகேஎம்டிஓவினுடைய அறிவிப்பில் இருக்கிறது. குறிப்பாக தன்னுடைய கப்பலுக்கு அருகாமையில் ஏவுகணை ஒன்று வந்து விழுகின்ற காட்சி அல்லது சேதமாக்கப்படுகின்ற காட்சியை உணர்ந்த கப்பலினுடைய மாலுமி கப்பலினுடைய தொடர்பு மையத்தினை தொடர்பு கொண்டு இது தொடர்பில் அறிவித்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து மிக அருகில் இருக்கக்கூடிய அடுத்த துறைமுகத்தை நோக்கி குறித்த கப்பல் விரைவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. கப்பலில் பயணித்த பணியாளர்களுக்கோ அல்லது கப்பலினுடைய பாரிய அளவான பகுதிகளுக்கோ சேதங்கள் ஏற்படவில்லை என்றும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நேரத்திலே நாங்கள் இன்னொரு விடயத்தினையும் பார்க்க வேண்டும். ஹவுதிகளினுடைய தொடர் தாக்குதல்கள் காரணமாக இதுவரை தொண்ணூறுக்கும் மேற்பட்ட வர்த்தக வாணிப கப்பல்கள் சேதமாக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றுக்கு ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இவற்றிலே ஒரு கப்பல் ஏற்கனவே கைப்பற்றப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து இரண்டு கப்பல்கள் நீரிலே மூழ்கடிக்கப்பட்டிருந்தன. அதே போல நான்கு கப்பல் பணியாளர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள் இந்த அனைத்து தாக்குதல் சம்பவங்களிலுமே. குறிப்பாக அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு எதிரான தன்னுடைய நிலைப்பாட்டை பறைசாற்றும் வகையிலே, அதாவது செங்கடல் பிராந்தியத்திலே குறிப்பாக சுவெஸ் கால்வாயோடான பகுதியை ஊடறுத்து செல்கின்ற கப்பல்கள் இஸ்ரேலோடு தொடர்பினை பேணுகின்றன அல்லது தடை செய்யப்பட்ட வளையங்களாக அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய பலஸ்தீன துறைமுக பகுதிகள், யமனினுடைய துறைமுக பகுதிகள் உள்ளிட்ட பகுதிகள் ஊடான இஸ்ரேல் கடல் மார்க்கத்திற்குள் நுழைய முற்படுகின்ற கப்பல்கள் மீதுதான் அவர்கள் தாக்குதல்களை நடாத்துகிறார்கள். இது பலஸ்தீன மக்கள் மீதான, அப்பாவி மக்கள் மீதான அந்த ஆக்ரோஷமான தாக்குதல்கள் எப்போது அநியாயப்படுத்தப்பட்ட தாக்குதல்கள் நிற்குமோ, இஸ்ரேல் தீவிரவாத செயற்பாடுகளை எப்போது தனித்துக் கொள்ளுமோ அல்லது நீக்கிக் கொள்ளுமோ அப்போதுதான் இவற்றை நாங்கள் நிறுத்திக் கொள்வோம் அல்லது நீக்கிக் கொள்வோம் என்ற அறிவிப்பை ஏற்கனவே அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த அளவு தாக்குதல். நினைத்து பாருங்கள், தொண்ணூறு கப்பல்கள் என்கின்ற போது இதுவரை எவ்வளவு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை அவர்களுடைய பொருளாதாரத்தில் அதை ஏற்படுத்தி இருக்கும் என்று.
அவர்களுடைய துல்லியமான கணிப்புகள் ஊடாக இந்த தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. வழமையாக அந்த கப்பல்களினுடைய பெயர்கள் குறிப்பிடப்படும். இன்று இதுவரை அந்த அறிவிப்புகள் வெளிவரவில்லை. எந்த நாட்டோடு தேசிய கொடியோடு பயணித்த கப்பல், எந்த நாட்டினுடைய துறைமுகத்திலிருந்து பயணித்த கப்பல் என்ற சம்பவங்கள் தொடர்பிலான விரிவான தகவல்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. தற்போது வரை கிடைத்திருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் இந்த விவரங்கள் தான் கிடைத்திருக்கின்றன. ஆகவே ஹவுதிகளினுடைய தாக்குற தாக்குதல் காரணமாக இதுவரை பாதிக்கப்பட்ட கப்பல்களை பொறுத்தளவில் அனைத்துமே இஸ்ரேலோடு தொடர்பினை பேணுகின்ற பிற நாட்டுகளினுடைய கப்பல்களும் இருக்கின்றன, அவற்றோடு தொடர்பினை பேணுகின்ற நிறுவனங்களினுடைய கப்பல்களும் இருக்கின்றன. இவற்றுக்குள் அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்களும் ஒன்று இரண்டு அடங்குகின்றன. அதுவும் மிக முக்கியமான ஒரு விடயம். குறிப்பாகவே அப்ரஹாம் லிங்கன் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவினுடைய போர் விமானங்களை தாங்கிய கப்பலின் மீதான தாக்குதல்கள், அமெரிக்காவினுடைய ஏவுகணை எதிர்ப்பு கப்பல்கள், முக்கியமாக அதி வேக ரோந்து படகுகள், கப்பல்கள் மீதான தாக்குதல்கள் எல்லாம் இவற்றில் அடங்கும். ஆகவேதான் ஹவுதிகளினுடைய தாக்குதல் வலிமை மிக வலிமையாக மாறுகிறது என்பதனை இங்கே அவர்கள் காட்டுகிறார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.